பெரியாற்றில் காட்டாறு வெள்ளம், உபரி நீர் கேரளாவிற்கு திறப்பு, கரையோர மக்களுக்கு அபாய எச்சரிக்கை. 30 ஆண்டுகளுக்கு பின் சம்பவம். தேனி மாவட்டம் முல்லைப் பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான கேரள மாநிலம் இடுக்கி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மலைகளில் நேற்று இரவு விடிய விடிய கனமழை பெய்தது. இதனால் முல்லைப் பெரியாறு அணை மற்றும் அணை நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நேற்று இரவு முதல் அதிகப்படியான நீர்வரத்து வந்து கொண்டிருந்தது. நேற்று காலை நிலவரப்படி அணைக்கு வினாடிக்கு 2375 கனஅடி நீர் வந்து கொண்டிருந்தது. நேற்று இரவு 11 மணி நிலவரப்படி அணை நீர்வரத்து வினாடிக்கு 40,733 கன அடியாக அதிகரித்தது. இதனால் அணையின் நீர்மட்டம் 131.60 அடியில் இருந்து இரவு 11 மணியில் 132.90 அடியை கடந்து அதிகாலை 3 மணி அளவில் 136 அடியை எட்டியது. முல்லைப் பெரியாறு அணையில் இருந்து கேரள பகுதிகளுக்கு தண்ணீர் திறக்கப்படும் என தமிழக நீர்வளத்துறை சார்பில் இடுக்கி மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவிப்பாணை அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இன்று காலை 9 மணியளவில் 0.75 மீட்டர் உயரத்திற்கு மூன்று மதகுகள் வழியாக கேரள பகுதிகளுக்கு 1078 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. இன்று காலை 9 மணி நிலவரப்படி முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் 138.45 அடி உயரத்தை எட்டியது. மேலும் அணைக்கு நீர்வரத்து வந்து கொண்டிருப்பதால் நீர் இருப்பை பொறுத்து கேரள மற்றும் தமிழக பகுதிகளுக்கு உபரி நீர் திறந்துவிடப்பட உள்ளது. முல்லைப் பெரியாறு அணை நீர்மட்டம் 152 அடி. எனினும் 142 அடி வரை மட்டுமே நீர் தேக்க இயலும். அணையின் நீர்மட்டம் 140 அடியை கடந்ததும் படிப்படியாக தண்ணீர் திறந்துவிடப்படும்.